வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய காணொலிகள் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு காணொலி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி. என்ன அப்படின்னா செயற்கை கருத்தரிப்பு. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு வருடம்குள்ளார வந்து குழந்தை பிறக்கலை அப்படின்னா உடனே நம்மளோட பெற்றோர்கள் வந்து இப்போ உள்ள இளைய சமுதாயத்தை சொல்கிறது, நீ போப்பா டாக்டரை போய் பாரு, அவங்க வந்து செயற்கை கருத்தரிப்பு மையம் வச்சுருக்காங்க, இந்த டாக்டர் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, ஸோ உடனே போ. அந்த காலத்தில் 3 வருஷம் 4 வருஷம் ஆனால் கூட வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணுவாங்க. இந்த வருஷத்தில் வந்து இந்த ஜென்ரேஷனில் மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் முடிஞ்சோடனே குழந்தை இல்லை அப்படின்னா உடனே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் முக்கியமான கான்செப்ட் என்னென்னா, இந்த செயற்கை கருத்தரிப்பு ஃபஸ்ட் டைம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க, அது ஃபெயிலியர் ஆயிரும். ஃபெயிலியர் ஆகிறப்ப குறைஞ்சபட்சம் 4 லட்ச ரூபா வந்து அதுக்கு சார்ஜ் அவங்க கட்டியிருப்பாங்க. ஸோ 4 லட்ச ரூபா ஒன் ஃபைன் மார்னிங் அப்படியே அவுட் ஆயிரும், இல்லை கையில் இல்லை. திருப்பி என்ன பண்ணுவாங்க, பணத்தை சேர்ப்பாங்க, திருப்பி போவாங்க, திருப்பி செயற்கை கருத்தரிப்பு வந்து செய்வாங்க. செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ ஒரு 3 தடவை 4 தடவை செயற்கை கருத்தரிப்பு செஞ்சு ஃபெயிலியர் ஆகும் பொழுது குறைஞ்சபட்சம் அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு 20 லட்ச ரூபா காலி ஆயிடும். அப்போ செயற்கை கருத்தரிப்பு போகிறதுன்னு முடிவாகி போச்சு. அப்போ எப்போ போகலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா ஒரே அட்டம்ப்டில் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி? இப்போ செயற்கை கருத்தரிப்பை சொல்லக்கூடிய 2 கிரகங்கள் வந்து குருவும் ராகுவும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குருவை பிறப்பு ஜாதகத்தில் குருவை கோச்சார ராகு தொடும் பொழுதோ அல்லது பிறப்பு ஜாதகத்தில் ராகுவை கோச்சார குரு தொடும் பொழுதோ நீங்கள் செயற்கை கருத்தரிப்புக்குள்ளே போனீங்கன்னா ஒரே அட்டம்ப்டில் கட்டாயமாக நீங்கள் வந்து அந்த லேடி வந்து கருத்தரிச்சுவாங்க. அப்போ உங்களுக்கு பல லட்சங்கள் லாபமாகும், பல லட்சங்கள் வீணாகாமல் போகும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் நவீன கால ஆட்களாக இருந்தாலும் ஜோதிடத்தில் வந்து இந்த விஷயத்தை கவனிக்கணும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து செயற்கை கருத்தரிப்புக்கு எங்கள் 2 பேரையும் வந்து போக சொல்லிட்டாங்க. எந்த சமயத்தில் போனால் செயற்கை கருத்தரிப்பு வெற்றி பெறும் அப்படிங்கிறத ஒரு ஜோதிடரை அணுகுனீங்க அப்படின்னா அவர் கரெக்டாக பார்ப்பாருங்க. என்ன பார்ப்பார் அப்படின்னா, குரு மேலே ராகு போனாலோ ராகு மேலே குரு போனாலோ அந்த சமயத்தில் நடத்தப்படக்கூடிய கருத்தரிப்பு வந்து 100% வெற்றி அடையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. 100% ரிசல்ட் வந்து கட்டாயம் உண்டு. நான் அடித்து சொல்லுவேன், 100% ரிசல்ட் நிச்சயமாக வரும். அப்போ இதை மாதிரி ஒரு ஜோதிடரை அணுகி அந்த டைம் டேட்டு பார்த்து செயற்கை கருத்தரிப்பு செய்யும் பொழுது பல லட்சங்கள் வந்து உங்களுக்கு என்னங்க காப்பாற்றப்படுகிறது. அந்த லட்சங்கள் ஃப்யூச்சரில் அந்த குழந்தையை வளர்க்கவே பயன்படும். ஆகையினால செயற்கை கருத்தரிப்பு தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா குரு மேலே ராகு போகிற காலத்துலேயோ ராகு மேலே குரு போகிற காலத்துலேயோ இந்த செயற்கை கருத்தரிப்புக்குள்ளே போங்க, 100% நீங்கள் வெற்றியடையலாம். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.